Hello friends, welcome to my channel. Twin series episode 10க்கான promo. இந்த ப்ரமோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அதிகமாக எதுவும் இல்லை. ஏன்னா இதில் அதிகமாக 3 லீடோட ரொமான்டிக் சீனை மட்டும்தான் கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் ஏதோ தெரிஞ்சதை எக்ஸ்பிளைன் பண்ணுற கேட்டுக்கங்க. ஃபர்ஸ்ட் சீனில் ஜியும் சல்மோனும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நீ எப்படி இருக்கன்னு ஜி கிட்ட சல்மோன் கேட்க, இப்போ நான் கொஞ்சம் நல்லா இருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கையை பிடிச்சி அப்படியே கண்ணுலேயே பேசிக்க, ரொம்ப thanks, என்னை பத்திரமா பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அப்படியே ஜி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஜி முகத்தில் சல்மோனை பார்த்தாதான் அப்படியே சிரிப்பு வரும் போல். சிரித்து சிரித்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கதை வெளியே நின்று அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு பையன் பார்த்துட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் அவன் அவன் ஆளு கூட தான் இப்படி ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கிற மாதிரி அப்படியே அமைதியாக இருக்க, இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். என்னாச்சு உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில என்ன தான் நடக்குதுன்னு சொல்லி அவன்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்க, அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே அவன் அமைதியாக நின்றுட்டுருக்கான். எதுக்கு இதனால உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி அவன்கிட்ட எப்பயும் போல் ஜி சிடு சிடுன்னு கேட்க, அப்படியே அமைதியாக ரூமில் உட்காந்து இது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணிகிட்ருக்கான். ஃபஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜி சல்மான் கூட க்ளோஸாக இருக்கிறது பிடிக்கல. ஆனால் அவனுக்கு தெரியாது ஸ்ப்ரைட்டு பையன் தான் ஜி அப்படிங்கிறது. உண்மையாகவே உனக்கு என் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லி ஸ்ப்ரைட்டு கிட்ட கேட்க, உடனே ஸ்ப்ரைட் அவனுக்கு க்யூட்டாக அழகாக கிஸ் பண்ணிக்கிறான். இவனுக்கு ரெண்டு பேரும் அப்பப்போ மாறி மாறி வரானுங்களா, எவன் எப்படி அப்படிங்கிறது எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. இப்படி இவங்க கிஸ்ஸிங் மூமெண்ட்டு ரொம்ப க்யூட்டாக போயிட்டுருக்க, அடுத்து நம்ம சாம பையன் சும்மா இல்லாமல் அங்கே சும்மா இருக்க டேனை இழுத்து அப்படியே கிஸ் பண்ணுறான். ஆக்சுவலி நம்ம சாம் ட்ரிங்க் பண்ணியிருப்பான் போல். ஸோ ட்ரிங்க் பண்ணிவிட்டு அவன் டேனை சும்மா விடுற மாதிரி தெரியல. அங்கே இவனுங்களுக்கான கில்மா நடந்துட்டுருக்கு. சேம் டைம் அடுத்து ஏற்கனவே சும்மாவே அப்படியே ரொமான்டிக் மூட்லேயே சுற்றிட்டு இருப்பான் ஜாக்கும் மைக்கும். இப்போ சொல்லவே வேணும், மைக்கு பையன் வேறு நல்லா ட்ரிங்க் பண்ணியிருப்பான் போல். அவனும் சும்மா இல்லாமல் அப்படியே ஜாக்கு கூட ரொமான்ஸ் பண்ண, இப்படி 3 லீடுக்கு இடையில ரொமான்டிக் மூமெண்ட்டோட அடுத்த எபிசோடை ஃபினிஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன நடந்தாலும் சரி, அடுத்த எபிசோடுக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். Because ரெண்டு பேருக்கு இடையில வர க்யூட் க்யூட் மூமெண்ட்டே நல்லாயிருக்கும். இப்போ 3 கப்புள்ஸ் வேறு சொல்லவா வேணும், ரொமான்ஸு சும்மா அள்ளுது. சீரீஸ் ஃபுல்லாக செம்ம டாப்பாக போயிட்டுருக்கு. என்னென்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த ஃபுல் எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.